வாகனத்துல பறக்கிற anjaneyar மாதிரி வச்சிருப்பாங்க. அது எதனால வைக்கிறாங்க? அது வைக்கிறதுனால என்ன விஷயங்கள் நடக்கும்?
செவ்வாய் காரகத்துவம்ங்கிறது நெருப்பு தத்துவத்துக்குரியது. அந்த நெருப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் யாருன்னா நம்ம anjaneyar தான். அந்த காலத்தில் ஆ-, ஆஞ்சநேயருடைய சிம்பிள் போட்டு வரும்போது அது எந்த தடையும் இல்லாமல், எந்த ஒரு அந்த கோளாறுகள் எதுவுமே வரவிடாமல் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறது அந்த anjaneyar தான். துணிகள் அதெல்லாம் கெட்டும் போது சுக்கிரனுடைய வேல்யூ அதிகமாக இருக்கும். சுக்கிரனுடைய எதுனா பல வண்ணங்கள், அ, நிறங்கள் நிறைய போட்டு வச்சாதான் அந்த சுக்கிரன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓகே, லக்ஸுரி கார்ஸ் பார்த்தீங்கன்னா அதுல என்ன மாதிரியான இஷ்ட தெய்வத்தோட போட்டோ வைக்கிறாங்க?
கணபதி வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. கணபதி வந்து மண் தத்துவத்துக்குரியது. ஆனா எனக்கு என்னன்னா அது தடைகளை நீக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பா இருப்பாரு. கண்ணுங்கிறது வந்து நம்ம வந்து லக்ஸரி பொருட்கள், லக்ஸரி ரொம்ப லக்ஸரியான இருக்கிற இடத்துல கண்ணு வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கண்ணு வச்சோம்னா நம்மளுக்கு நெகட்டிவே அங்க வராது. இது சூரிய சந்திரன் தன்மை ஆக்டிவேட் ஆகும். சதுர தேங்காய் உ-, உடைக்கும் போது நம்மளுக்கு எல்லாமே ந-, கெட்டது ஃபுல்லா ந-, அகன்று விடும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நமக்கு விபத்துக்களை தடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு புதுசா ஒரு வண்டி வாங்குறோம் அப்படின்னா எந்த கோவிலுக்கு எடுத்துட்டு போய் பண்ணணும்? ஏன் அந்த மாதிரி ஸ்பெஷலான கோவிலுக்கு எடுத்துட்டு போறாங்க? YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் jayanthiravi ma'am இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து நம்மளோட நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு அந்த வகையில ஒரு சில சந்தேகங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கும். இந்த வாகனத்துல, அது ஆட்டோவா இருக்கட்டும், பஸ், கார், என்ன வேணா இருக்கட்டுமே, அதுல பறக்கிற anjaneyar மாதிரி வச்சிருப்பாங்க. அது எதனால வைக்கிறாங்க? அது வைக்கிறதுனால என்ன விஷயங்கள் நடக்கும்?
முதல்ல வந்து அந்த வாகனங்களை வந்து நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா லாரியில தான் வைப்பாங்க. ஏன்னா அது லாங் டிரைவ், ரொம்ப நேரம் வந்து காற்றில் பயணிக்க வேண்டியது. அது ரொம்ப அந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா அஹ், மத்த நம்மளாம் ஏசில உட்கார்ந்துருக்கவங்களுக்கு அந்த காற்றினுடைய மோதல் வந்து நம்ம மேல படாது. ஆனால் anjaneyar வந்து என்ன காற்று தத்துவத்துக்குரியவர், அவர் காற்றில் மிதந்து போகக்கூடியவர். அதனால அந்த வாகனம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடா போகும்போது அந்த காற்றின் அளவை வந்து அந்த anjaneyar வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா அதை வந்து, அ, அவங்க அந்த ஓட்டுநரையும் அந்த வாகனத்தை பாதுகாக்கிற தன்மை. இன்னொன்னு வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் வாகனத்துக்கு வந்து செவ்வாய் காரகத்துவத்தை கொடுப்போம். செவ்வாய் காரகத்துவம்ங்கிறது நெருப்பு தத்துவத்துக்குரியது. அந்த நெருப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் யாருன்னா நம்ம anjaneyar தான். சூரிய பகவான் மேல போய், அ, அந்த சூரியனே வாய்க்குள்ள போட்டு இது பண்ணவர் அப்படிங்கறதுனால அந்த நெருப்பை அவரால் அடக்கிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற தன்மையும் அவருக்கு இருக்குது. அதாவது காற்று தத்துவத்துக்குரியது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வெயிட், அவ்வளோ ம-, அவ்வளோ பெரிய மலையை தூக்கிட்டு பறந்து காத்துல வர மாதிரி இருப்பாரு. அதுதான் அந்த வாகனம் வந்து பாத்தீங்கன்னா லாரி அந்த வாகனங்கள் வந்து அவ்வளோ வெயிட் வந்து அவங்க பின்னால வந்து ஸ்டோரேஜ் பண்ணி அந்த வாகனம் வந்து ஃபுல்லாவே anjaneyar தோற்றத்தோட தான் அது பறந்து வர்ற மாதிரி தான் அது வரும். அதனால அது வந்து ஆஞ்சநேயருக்குள்ள சிம்பிள்ஸ் போட்டு அந்த காலத்தில் ஆ-, ஆஞ்சநேயருடைய சிம்பிள் போட்டு வரும்போது அது எந்த தடையும் இல்லாமல், எந்த ஒரு அந்த வண்டி ஓட்டுறவனுக்கு தூக்கம் வரக்கூடாது, லாங் டிரைவ் தூக்கம் வரக்கூடாது, அந்த அசர்வு வரக்கூடாது, இதெல்லாமே ஒரு சோர்வான மனப்பான்மை, உடல் ரீதியான கோளாறுகள் எதுவுமே வரவிடாமல் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறது அந்த anjaneyar தான். அதனால அந்த ஆஞ்சநேயருடன் கூடிய அந்த வாகனம் வந்து சிறப்பான முறையில், ஆ, அதிகமா ரிப்பேர் ஆகாம ரொம்ப சிறப்பா அந்த வாகனம் ஓட்டுதல் நல்லா இருக்கும்.
ஓகே, இன்னொன்னு இந்த கலர் கலரா துணி கட்டுவாங்க, ஒரு மாதிரி கிரீனு, ஒரு மாதிரி கோல்டு, இந்த மாதிரிலாம் ஜிகு ஜிகு ஜிகுன்னு எதுக்கு மேடம் கட்டுறாங்க?
முக்கால்வாசி அந்த கெட்டுறது வந்து என்னன்னா, அந்த மாதிரி வாகனங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு லாங் ரொம்ப தூரமா போற வாகனங்களுக்கு தான் அது கெட்டுருவாங்க, கெட்டுறது. ஆக்சுவலா அந்த துணிகள் அதெல்லாம் கெட்டும் போது சுக்கிரனுடைய வேல்யூ அதிகமாக இருக்கும். சுக்கிரனுடைய இதுனா பல வண்ணங்கள், அ, நிறங்கள் நிறைய போட்டு வச்சாதான் அந்த சுக்கிரன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நிறைய வாகனங்களுக்கு அந்த துணி மட்டும் இல்லாம அலங்காரங்கள் நிறைய பண்ணியிருப்பாங்க. சில வாகனங்கள் லைட்டுங்க செட்டப் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா, ஒரு நம்ம வந்து சாதாரணமா போனோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு சோர்வாய், ஒரு, ஒரு நீங்களே என்கிட்ட ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு பத்து மணி நேரம், ஒரு நாலு மணி நேரம் தொடர்ந்து எடுத்தா நான் தூக்கம் வந்துடும் எனக்கு.
நான் தூங்கிடுவேன்.
அதனால அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். இதே தான் இந்த லாரி வந்து எவ்வளவு தூரம், அதே இது நம்ம மேக்கப் போட்டு பிரிஸ்கா இருக்கும்போது ஒரு கலகலப்பா இருக்கும்போது அந்த ஒரு புத்துணர்வு வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஒரு வாகனம் வந்து செ-, செவ்வாய் வாகனம், கனரகம், டயர்ஸ் அத்தனை டயர்ஸ் இருக்குது, அத்தனை ஹெவி இது மோட்டார் என்ஜின்ஸ் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கிற இடத்துல ஒரு அலங்காரத்தன்மை இருக்கும்போது அந்த வாகனத்துக்கு வந்து அவ்வளோ பவர் கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி நமக்கு அந்த கலருங்க வந்து ஆப்போசிட்ல வந்து பின்னால இருந்து வரவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ், இந்த நான் வந்து இந்த இவ்வளோ ஹெவியா கூ-, போறேன், நீ என் பக்கத்துல ரொம்ப நெருங்கி வராத அப்படிங்கிற மாதிரி. இதுதான் பெண் மாதிரி தாங்க அது, அந்த அது, அது நெருங்கி வராத அப்படிங்கிற மாதிரி அதை, ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து இவ்வளவு டேஞ்சரஸான ஒரு பொருளை தூக்கிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த துணிகளை தொங்க போட்டு அதை காமிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, லக்ஸுரி கார்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் என்ன மாதிரியான இஷ்ட தெய்வத்தோட ஃபோட்டோ வைக்கலாம்?
பொதுவா வந்து நம்ம வந்து கணபதி வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. அஹ் கணபதி வந்து மண் தத்துவத்துக்குரியது. ஆனா எனக்கு என்னன்னா அது தடைகளை நீக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பா இருப்பாரு அப்படிங்கிறது. அதாவது நம்மளுக்கு முன்னால வர்ற எந்த ஒரு வாகனமோ சரி எதுவோ ரிப்பேர் ஆகி நின்னுகிட்டு இருந்தா கூட, இப்போ நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு மரம் நின்னால் அது நம்மளுக்கு தடைங்கிறது, அதை விளக்குறது கணபதி. அதே மாதிரி நம்ம போற வழியில் ஏதாச்சும் ஒரு வாகனம் ஸ்ட்ரக்குன்னு நின்னுருச்சுன்னா நம்ம ஸ்பீடா போய் அந்த வாகனத்துல மோதிரக்கூடாது. அதெல்லாம் கணபதி வந்து தடுக்கக்கூடிய மிக அற்புத சக்தி கணபதிக்கு உண்டு. அதனால நம்ம போ-, போற ஸ்பீடுக்கு அதை வந்து கரெக்டா ஒரு வாகனமோ மத்த ஏதோ நம்மளுக்கு முன்னால வந்து தடையா நின்னு நம்மளை வந்து ஆஹ் இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணபதி வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து நம்மளுடைய இது கருடாழ்வார் மாதிரி ஒண்ணு வைப்பாங்க. அதுவுமே இந்த அதாவது ஒரு பறவை பறந்து அப்படி தொங்குற மாதிரி அப்படி ஒ-, ஒண்ணு இருக்கும். அதுவும் நல்லா ரொம்ப கருட பகவான் மாதிரி அப்படியே பறவை வந்து அப்படியே தலை, அதுவும் வந்து ரொம்ப கூர்மையான பார்வைகளை வந்து நம்ம எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நம்ம வந்து அக்யூரேட்டா பார்த்து அந்த வாகனத்துக்கு வந்து நல்ல வளைவு சுழிவுடன் நம்ம வந்து அந்த வாகனத்தை வந்து எடுத்துட்டு போறதுக்கு அந்த இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால அந்த பறவை வந்து வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் சில பேர் வந்து கண், அந்த மாதிரி கண்ணு வைக்கலாம். அந்த கண்ணு வைக்கிறதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப வலிமையானது. கண்ணுங்கிறது வந்து நம்ம வந்து லக்ஸரி பொருட்கள், லக்ஸரி ரொம்ப லக்ஸரியான இருக்கிற இடத்துல கண்ணு வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கண்ணு வச்சோம்னா நம்மளுக்கு நெகட்டிவே அங்க வராது. இது சூரிய சந்திரன் தன்மை ஆக்டிவேட் ஆகும். அதனால நம்ம ரெண்டு கண்களும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பவரா நம்மளுக்கு ஒரு ஆப்போசிட்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே வெளிச்சம் போட்டு காமிக்கிற மாதிரி அந்த லைட்டிங்ஸ் இது மாதிரி அதை ஃபுல்லாவே எவ்வளோ பெரிய இருள் போனாலும் எவ்வளோ பெரிய ஒரு டேஞ்சரஸான ஒரு பாதையில் போனாலும் அந்த கண் வந்து நம்மளுக்கு பாதை சில பேருக்கு ரொம்ப கரம் அந்த கண் இருக்கிறது வந்து அவ்வளவு நெகட்டிவ் அந்த பாறையுடைய தன்மையினால நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் வராது. அஹ் முதுகு தண்டுவட வலிகள் அதெல்லாம் வராது அப்படிங்கிற கண்கள் வைக்கலாம் அப்படிங்கிறது. அப்புறம் முருகர் கூட எது வைக்கலாம், வேல் வைக்கலாம். வேலும் கேதுக்குள்ள அம்சம், அது தடையை நீக்கக்கூடியதாக இருக்கும். யாராச்சும் நமக்கு ஆப்போசிட் அப்படி வர்றவங்க நம்மளுக்கு முன்னாலே அப்படி அடிக்கிற மாதிரி வர்றது இதெல்லாம் தடுக்கிறது அந்த வேலாக இருக்கும். அதனால வேல் வைப்பது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் முருகருடைய போட்டோஸ் வைக்கிறது அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனித்து இருக்கும் முருகர் போட்டோ வைக்கிறது அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி போட்டோஸ் வைக்கும்போது நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம நிறைய இதுல பார்த்துருக்கோம் இல்லையா, இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. இல்லை ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். ஒன்று நம்மளோட கேர்லெஸ் டிரைவிங்னால ஆக்சிடென்ட் நடக்கலாம். இன்னொன்று தேவையே இல்லாமல் சில விஷயங்கள் நடக்கும், அந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும் ரிப்பீட்டடாக வண்டி எடுக்கும் போது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன மேடம் பண்ணலாம்?
முதல்ல ஆக்சிடென்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு நடக்கும். செவ்வாய் சனி ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு ஆக்சிடென்ட் கண்டிப்பாக உண்டு. அவங்க செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே ஆக்சிடென்ட் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நம்ம நல்லது. ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் மெதுவா ஃபார்ட்டியில போனா கூட ஆப்போசிட்ல வருவேன் ஹண்ட்ரட்ல வந்து டப்புன்னு அடிச்சுட்டு போயிடுவான். அது நம்ம மெதுவா ஓரமா போனா கூட நம்மளை வேணுக்குன்னு வந்து மோதுற மாதிரி மோதிட்டு போற தன்மை அங்க உண்டு. அப்ப இதை வந்து நம்ம வண்டி டிரைவிங்ல நம்ம நம்ம சரியா ஓட்டலை அப்படிங்கிற குறையெல்லாம் எடுக்க முடியாது. நம்ம இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். எப்பவுமே அந்த காலத்துல நம்ம வெளியே கிளம்புறோம்னாலே எலுமிச்சம்பழம் டயருக்கு அடியில வைப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து எலுமிச்சம்பழம் வந்து பலி கொடுத்தல் அப்படிம்போம். ஒரு தேர் ஓட்டுறது, ஒரு வாகனங்கள் எதை எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு பலி கொடுத்துட்டு அப்படி போற தன்மை உண்டு. அதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் டயர்ல வச்சு போவோம். அதுக்கு வேப்ப இலையை கையில எடுத்துட்டு போவாங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்குறது. அது என்ன கடவுளா இல்லையான்னு தெரியாது, அதோடைய வைப்ரேஷன் வந்து நமக்கு ஒரு தைரியம் கொடுக்கும். நம்மளுக்கு எந்த ஆக்சிடென்ட்டும் வர விடாமல் பாதுகாக்கக்கூடியது அந்த வேப்ப இலைக்கு உண்டு அப்படிங்கிறது. அதனால அது வச்சுட்டு போகலாம். அதுக்கப்புறம் நம்ம போய் ஒரு தாண்டும் போது பக்கத்துலயே ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் எதுன்னா அதுல சதுரத்தங்காய் உடைச்சிட்டு போவோம்.
இப்போ புதுசாக வண்டி வாங்குறாங்கன்னா தேங்காய் கற்பூரம்லாம் ஏற்றி உடைக்கிறாங்களா, அது மாதிரி பண்ணுறதுனால
ஆமா, அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கெட்டதுகள் எல்லாமே விலக்கி அந்த சதுர தேங்காய் உடைக்கும் போது நம்மளுக்கு எல்லாமே கெட்டது ஃபுல்லா ந- அகன்று விடும் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் எந்த கோயிலுக்கு போகும்போது, ஒரு விசேஷ வீட்டுகளுக்கு போகும்போது நமக்கு தேங்காவை கையில வச்சிருப்போம். ஒரு ஆள் அந்த கிளீனர் சீட்ல இருப்பாங்க. அந்த ஒரு ஆம்பளை ஆள் வந்து இருங்க எல்லாரும் இருக்க சொல்லிட்டு தேங்காய் வந்து அப்படி உடைச்சிட்டு திரும்ப ஏறுவாங்க. அப்படியே ஒரு மூணு கோயிலுக்கு அப்படி நின்று நின்று உடைச்சிட்டு அப்புறம் தான் போவாங்க. அந்த மாதிரி பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு விவா விபத்துக்களை தடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்னு வந்து வாகனங்களில் நீர் வந்து அளவு வந்து எப்பவுமே செக் பண்ணணும். வாகனத்தில் நீர் இருக்கணும்.
ம்.
அது என்ன வேஸ்டேஜ் ஆன நீரா கூட இருக்கலாம். ஒரு பாட்டில சும்மா ஒரு நீரை வந்து எப்பவுமே வாகனத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து நம்ம குடிக்கணும், குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஏதாச்சும் வேஸ்டேஜ் ஆன நீர் வந்து ஒரு பாட்டில எப்பவுமே வச்சுக்கிட்டே நீங்க வாகனம் பண்ணினீங்கன்னா விபத்துகள் வந்து குறையும். ஏன்னா மனம் வந்து அமைதி நிலையான ஒரு நிலைப்பாடுடன் சந்திரன் தான் பயன் பயணம்.
ம்.
அந்த பயணத்தை வந்து ஸ்மூத்தா கொடுக்கக்கூடியது நம்ம மனம். அந்த மனத்துக்குள்ளதுதான் நம்ம நீராக வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர்றது. அதை எப்பவுமே நம்ம வந்து காருக்கு பின்னால வச்சுக்கிறது. அதே மாதிரி நீர் செக் பண்ணணும். காரில் வந்து நீரின் அளவை செக் பண்ணிக்கிட்டே இருப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
ஒரு புதுசா ஒரு வண்டி வாங்குறோம் அப்படின்னா எந்த கோவிலுக்கு எடுத்துட்டு போய் பண்ணணும்? ஏன் அந்த மாதிரி ஸ்பெஷலான கோவிலுக்கு எடுத்துட்டு போறாங்க?
ஏன்னா எனக்கு ஒவ்வொரு நான் வண்டி வாங்கினா பிள்ளையார் கோயிலுக்கு தான் எடுத்துட்டு போறது. பிள்ளையார் கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அங்க மாலை போட்டு அங்க வந்து கோ- அர்ச்சனை பண்ணி தீபாரணை காட்டிட்டு அதுக்கப்புறவு அந்த கோ- கோயில்ல வந்து அந்த சாவியை கொடுத்து வாங்கும்போது அது வந்து ரொம்ப வலிமை, குருவுடைய காரகத்துவமாக மாறும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நாலாம் வீடு தான் வாகனங்களை குறிப்பதாகும். நான்காம் வீட்டுக்குள்ள உச்சம் வந்து குரு தான். குரு வந்து கோயிலை குறிப்பதாக இருக்கும். நான்காம் வீட்டில் சந்திரன் கடகராசி, சந்திரனில் குரு உச்சம். அப்பங்கும்போது அங்க செவ்வாய் நீச்சம். அது செவ்வாய்ங்கிறது ஆக்சிடென்ட், விபத்து, ரத்தம் சிந்துதல் இதெல்லாம் குறிப்பதாக இருக்கும். அந்த இடத்தில் அந்த செவ்வாயுடைய தன்மையை நடக்க விடாமல் குருவை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய முழு தன்மை அந்த நான்காம் வீடான வண்டி வாகனத்துக்கு பொருந்தும். அதனால அந்த இடத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்னா நம்மளுக்கு எந்த விபத்துகளோ எந்த கெட்டதுமே நடக்காது அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மிக தெளிவான விளக்கம்மா, நன்றி.
நன்றி.